வணக்கம் அன்பு நண்பர்களே, பிப்ரவரி மாதம் தொடங்கிருச்சு. ஜிவிஎஸ்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அத்தனை பேர் பார்க்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு இப்போ எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது ஸ்கிரீன்ல வருது பாருங்க. முன்னூத்தி அஞ்சு நிறுவனங்கள்ல இன்னைக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த முன்னூத்தி அஞ்சு நிறுவனங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்பு ஒன் பை ஒன்னா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்புல இருந்து கடைசி வேலை வாய்ப்பு வரைக்கும் பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிற ஏரியாவில் தமிழ்நாடு முழுவதும் திருப்பூர்லயும் இந்த வீடியோல கிடைக்க போகுது. நம்ம ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் வேலை வாய்ப்பு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வேலை வாய்ப்பு வீடியோவும் ஒவ்வொரு விதமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கறது மாதம் தொடங்கிருச்சு, பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்தில் இருக்கிற மொத்த வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி ரைஸ் மில் சேல்ஸ்மேன் கேட்கறாங்க. கணபதிபாளையம். தமிழ்நாடு முழுவதும் சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு போவோம்னு நினைக்கிறவங்களுக்கு, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க சரஸ்வதி ரைஸ் மில். அதே நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேலும் இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ் பினிஷிங் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் பிப்ரவரி மாதம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து லக்ஷன்யா கார்மெண்ட்ஸ்லேயே அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் ராயபுரம் பகுதியில இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து S S driving school office assistant female பதினாறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து Vinayaka compacting data entry female பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. எல்லாமே புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து ரேடிக்கல்னு சொல்லி சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் தென்னம்பாளையத்துல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து K N K Steels accountant male Palangkarai Avinashi பகுதியில இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சுதாகர் என்டர்பிரைசஸ் அக்கௌண்டன்ட் மேல் அவினாசி இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஆக்டஸ் அப்பேரல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் நல்லூர் பகுதி முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மெஸ்லி ஃபெட் ஃபார்ம்ஸ் ஃப்ரெஷர் மேல் சூரியநல்லூர் தங்குற இடத்தோட பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து J K traders fabric follow Angeripalayam இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வேலன் டேப்ஸ் டிரைவர் பேட்ச் ஆண்டிபாளையம் பகுதி பதினேழாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ரீஹரி நிட்ரஸ்ல சமையல் வேலைக்கு டிபிஎன் கார்டன் பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சமையல் வேலைக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்துருச்சு இந்த மாச தொடக்கத்திலேயே. அடுத்து சண்முகம் ஹோம் சமையல் வேலைக்கு கருவம்பாளையம் பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. நிட்ஸ்வேன்னு சொல்லி மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம், நல்லூர் பகுதியில் இருக்கு. அடுத்து கேவிஎம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கண்ட்ரோலர் புது பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் இருக்கு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. கந்தவேல் கிளாத்திங் குவாலிட்டி அசூரன்ஸ் இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரகாஷ் இன்டர்லிங்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள், பிப்ரவரி மாச வேலை வாய்ப்புகள். பிரகாஷ் இன்டர்லிங்க்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். செக்கிங் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு, முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து என்ஜேஜி கிரியேஷன் காங்கி ரோடு சிடிசி கிட்ட இருபத்தி நாலாயிரம் சம்பளம் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். அடுத்து சிந்து எக்ஸ்போர்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வீரவாண்டி பிரிவு இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Straw star berry apparel production incharge இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். Super good seeds driver L M V Santhapettai கிட்ட இருபத்தி ஓராயிரம் சம்பளம். எஸ்கே அப்பேரல்ல பவர் டேபிள் கான்ட்ராக்ட் இருக்குது. பன்னெண்டு பேர் டீமா இருக்கிறீங்க அப்படின்னா உடனே போய் கான்ட்ராக்ட் போட்டுக்கலாம். அடுத்து H K online office assistant male பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஸ்மார்ட் ஃபிட் கார்மெண்ட்ஸ்ல பேட்டர்ன் மாஸ்டர் புது ரோடு முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். Mercer apparel junior merchandiser M S Nagar பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். Home spun industries accountant female Chikkanna college இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது போக இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. கேட் ஆபரேட்டருக்கெல்லாம் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் ஸ்மார்ட் ஃபிட்ல இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற வேலை வாய்ப்புகள் இப்ப ஸ்கிரீன்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குது. இந்த எல்லா வேலை வாய்ப்புமே நீங்க எப்படி ஓபன் பண்ணி பாக்குறது, இந்த அனைத்து வேலை வாய்ப்பும் நீங்க எப்படி தெரிஞ்சிருக்கிறது? மாசம் தொடங்கிருச்சு. இந்த மாசம் நம்ம உடனே இன்டர்வியூ போய் நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல எப்படி ஜாயின் பண்றது? ஒண்ணுமே இல்லை. இப்பவே உங்க மொபைல் எடுத்து ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ங்கிற நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது. ஜிவிஎஸ் ஜாப்ஸ் கொடுத்தீங்கன்னா மொபைல் ஆப் வந்துடும். நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். இல்ல நம்ம வெப்சைட் போய் W W dot G V S jobs dot I N D dot I N கொடுத்தீங்கனாலும் நம்ம வெப்சைட் வந்துடும். பொறுமையா எல்லா வேலைவாய்ப்பு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலைவாய்ப்பை செலக்ட் பண்ணி அதுலேயே ஜிவிஎஸோட நம்பர் இருக்கும், கூப்பிட்டீங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. இல்ல அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு வெப்சைட்லாம் பார்க்க தெரியாது, மொபைல் ஆப்பெல்லாம் பார்க்க தெரியாதுங்க, நான் சமையல் வேலை, ஹெல்ப்பர் வேலை, இந்த மாதிரி வீட்டு வேலை கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிவிஎஸோட நம்பர் இருக்கு. எந்த number? Nine six two nine double two double two double seven. கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் எதிர்பார்க்கிற ஏரியாவில் உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பை அனுப்புவாங்க. டெய்லியும் பத்துல இருந்து பாஞ்சு பேர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. முந்நூறுல இருந்து நானூறு பேர் கால் பண்ணி அவங்களோட வேலை வாய்ப்பை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி இல்லை, பத்து கம்பெனிக்கு மேல பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச வேலை வாய்ப்புல சேர்றாங்க. அத்தனை கம்பெனி வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இருக்கு. இந்த வீடியோட ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், முந்நூறு நிறுவனங்களுக்கு மேல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னும் நாளைக்கு நாளானிக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். டெய்லி பத்து நிறுவனம் ஜிவிஎஸ்ல வந்துட்டே இருக்கும். பத்து கம்பெனியில வேலை வாய்ப்பு முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் அடுத்தடுத்த கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆரோட வேலையே ஒவ்வொரு கம்பெனியில் இருக்கிற வேலை வாய்ப்பையும் பூர்த்தி பண்றதுதான். உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.